மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
100% வாக்குப்பதிவை நிறைவேற்ற நாட்டில் அரசு மற்றும் தனியார் மருத்துவமனையில் உள்ள 20 கோடி மக்கள் வாக்களிக்கும் வகையில் மருத்துவமனைகளில் உள்ள உள் நோயாளிகளுக்கும் அவர்களுக்கு உதவியாக உள்ளவர்களுக்கும், கல்லூரிகளில் தங்கு விடுதிகளில் தங்கி படிக்கக்கூடிய கல்லூரி மாணாக்கர்களுக்கும் வாக்களிக்க முடியாத நிலை உள்ளதால் அவர்களுக்கு தபால் வாக்குகள் வழங்க நடவடிக்கை கோரி காங்கிரஸ் கட்சி நாடாளுமன்ற தேர்தல் பணிக்குழு சார்பில் இன்று மதுரை மாவட்ட தேர்தல் அலுவலகத்தில் கோரிக்கை மனு அளிக்கப்பட்டது.
நான் காங்கிரஸ் பேரியக்க மதுரை பாராளுமன்ற தேர்தல் பொறுப்பாளராக இருக்கேன். இப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா 100% வாக்களிக்கணும்னு சொல்லி தேர்தல் ஆணையம் வருஷம் வருஷம் பயங்கரமாக கோடிக்கணக்கில் செலவு பண்ணி விளம்பரம் பண்ணுறாங்க. அந்த விளம்பரத்தோட மட்டும்தான் பண்ணுறாங்களே ஒழிய சரியான முறையில் வந்து எல்லாருக்கும் போய் அந்த வாக்குரிமை கிடைக்குதானா இல்லை. நான் 2015லேருந்து மனு கொடுத்துட்டு வர்றேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, மருத்துவமனைகளில் உள்நோயாளிகளாக அனுமதிக்கப்பட்டுள்ளவர்கள் கிட்டத்தட்ட இந்தியா முழுவதும் எடுத்துக்கிட்டிங்கன்னா 20 கோடி பேர், தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா 10 லட்சம் பேர், மதுரை எடுத்துக்கிட்டிங்கன்னா 2 லட்சம் பேர். இப்படி பல்வேறு மருத்துவமனைகளில் வந்து தனியார், அடுத்து அரசு மருத்துவமனை இருக்கிறவங்களுக்கு தபால் வாக்குரிமை கண்டிப்பாக வேணும்னு சொல்லி கொடுத்துருக்கேன். மேலும் என்னென்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு உதவியாளர் ஒருத்தவங்க இருப்பாங்க, அவங்களையும் நீங்கள் சேர்த்தீங்கன்னா அது அப்படியே டபுள் ஆயிரும். அதே மாதிரி காலேஜில் வந்து தங்கி படிக்கிறாங்க பாருங்கள், அவங்களுக்கு ஹாஸ்டலில் இருப்பாங்க. ஹாஸ்டலில் இருக்கிறவங்க வந்து இப்போ பாம்பேயில் இருப்பாங்க, இங்கே மதுரை மெடிக்கல் காலேஜில் படிப்பாங்க. அவங்களுக்கு தங்களுடைய வாக்குரிமையை செலுத்த முடியாத ஒரு சூழ்நிலை. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாள் லீவில் வந்து பாம்பேயில் போய் போய் அவங்களுடைய வாக்குரிமையை செலுத்துறது ரொம்ப கஷ்டம். இது சம்பந்தமாக இந்திய தேர்தல் ஆணையத்துக்கும் தமிழக தலைமை தேர்தல் ஆணையத்துக்கும் நான் மனு கொடுத்துருந்தேன். அந்த மனு வந்து உடனே நடவடிக்கை எடுக்க சொல்லி மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் இந்திய தேர்தல் ஆணையத்திற்கும் தமிழ்நாடு தலைமை தேர்தல் ஆணையம் அனுப்பியிருக்கு. ஆனால் இதுவரையும் நடவடிக்கை எடுக்கலை. நீங்கள் 100% வாக்கு உரிமை உள்ள இந்த நாட்டில் எல்லாரும் வாக்குரிமை செலுத்துற வேண்டும்னா கண்டிப்பாக இந்த முறையை கொண்டாந்தாதான் 100% வாக்குரிமை எல்லாருக்கும் கிடைக்கும். அதுக்கு தான் இந்த மனு கொடுத்துருக்கேன். நன்றி.
Jallikattu dhotis and shirts from the House of Plateau.